சேவியர் நிக்கலஸ் ஸ்ரனிசுலாசு அப்படிங்கிற இயற்பெயர் கொண்டவர் யாருன்னு கேட்குறாங்க. நிக்கலஸ் ஸ்ரனிசுலாசு தனியா நிக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, தனிநாயகம் அடிகளுடைய பேர் தான் சேவியர் நிக்கலஸ் ஸ்ரனிசுலாசு என்பது. இந்த அருட்பா, அதற்கு ஆப்போசிட் தான் என்னது? மருட்பா. இந்த ரெண்டு விதமான கட்சி பிரிவு இருக்குது. இதுல வந்து இவரு அருட்பா கட்சி பிரிவை சேர்ந்தவர். அதாவது ராமலிங்க அடிகளார் வள்ளலார் அருளியது தான் அருட்பா, அதற்கு மறுப்பாக இருந்தது தான் மருட்பான்னு சொல்லி சொல்லுவோம். இவர் வந்து அருட்பா இருக்கு இல்லையா, அந்த கட்சியை சேர்ந்தவர் சொல்றாங்க. யாரு அப்படின்னு கேட்டா செய்கு தம்பி பாவலர். இந்த செய்கு தம்பி பாவலர் தான் இந்த அருட்பா கட்சியை சேர்ந்தவர்னு சொல்றாங்க. இலங்கை யாழ்ப்பாணம் காவற்துறை என்ற ஊரை சேர்ந்தவர் யாருன்னு கேட்கிறாங்க. இலங்கை யாழ்ப்பாணம் சொல்லும்போது இலங்கையில திரிகோணமலைன்னு எடுத்துக்கிட்டா தரும சிவராமு, அந்த மாதிரி நிறைய கவிஞர்கள் இலங்கை யாழ்ப்பாணத்துல சேர்ந்தவங்க இருக்காங்க. அந்த மாதிரி இப்ப காவற்துறை என்ற ஊரை சேர்ந்தவர் யாருன்னு கேட்கிறாங்க. தனிநாயகம் அடிகள் தான். சரிங்களா? காவல்துறையை சேர்ந்தவங்க அப்படின்னாலே அவங்க வந்து ஒரு தனி நாயகர்கள் தானே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். நீதி கருத்துக்களை வெண்பா யாப்பில் எடுத்துரைத்தவர் யாருன்னு கேட்கிறாங்க. நீதி கருத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து வெண்பா யாப்பு அதுல வந்து எடுத்துரைத்திருக்காருன்னு சொல்றாங்க. இத ரெண்டுத்தையும் சேர்த்து பாருங்க, அதுலயே ஆன்சர் இருக்கு. இது வந்து நீதி வெண்பா, இவ்வளவுதான். அப்ப அந்த நீதி வெண்பாங்கிற நூல் எழுதுனது யாரு? நீதி வெண்பா செய்கு தம்பி பாவலர். சதாவதானி செய்கு தம்பி பாவலர் இயற்றிய நூல் தான் அந்த நீதி வெண்பா. ரோமன் கத்தோலிக்க குருவாக நியமிக்கப்பட்ட போது தமிழ் மீது கொண்ட காதலால் பற்றுதலால் தம் பெயரை மாற்றியமைத்துக் கொண்டவர் யாருன்னு கேட்கிறாங்க. நிக்கோலஸ் ஸ்ரெனிஸ்லாஸ் அப்படிங்கிற பேரை, சேவியர் நிக்கோலஸ் ஸ்ரெனிஸ்லாஸ்ங்கிற பேரை தனிநாயகம் அடிகள்னு சொல்லி மாத்திக்கிட்டாரு. சென்னை விக்டோரியா அரங்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது மிக முக்கியமானது. சென்னை விக்டோரியா, விக்டோரியா மகாராணி பேர்ல வச்சிருக்காங்க. இந்த அரங்கத்துல தான் சத அவதான செயல்களை செய்து காட்டினாரு. செய்து காட்டி சதாவதான பட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்து குறிப்பா அப்பதான் வந்து சதாவதான பட்டம் பெற்றார். யாருன்னு கேக்குறாங்க. சதாவதானி யாரு? செய்கு தம்பி பாவலர். தூத்துக்குடியில் இவர் பணியாற்றிய பொழுதுதான் தமிழ் இலக்கிய கழகம், என்ன கழகம்? தமிழ் இலக்கிய கழகம், தமிழ் லிட்ரேச்சர், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து உருவாக்குனது யாருன்னு கேக்குறாங்க. தமிழ் இலக்கிய கழகம் தனிநாயகம் அடிகள். தமிழ் இலக்கிய கழகம் தனிநாயகம் அடிகள் உருவாக்கி இருக்கிறாரு. இவர் எங்க பணியாற்றினாரு? தனிநாயகம் அடிகள் தூத்துக்குடியில் தனிநாயகம் அடிகள் பணியாற்றிய பொழுதுதான் உருவாக்கின இயக்கம் தான் தமிழ் இலக்கிய கழகம்.
கீழ்கண்டவர்கள்ல யார் வந்து பதினைந்து வயதிலேயே செய்யுள் இயற்றும் திறமை கொண்டவர்? வெறும் பதினைஞ்சு வயது. அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம இந்த பத்தாவது படிச்சுட்டு இருப்போமா, அப்பவே பாத்தீங்கன்னா இவர் செய்யுள் இயற்றும் திறமை கொண்டு இருந்திருக்கிறாரு. அவர் யாருன்னு கேள்வி கேட்கிறாங்க. இந்த பதினைந்து வயதிலேயே செய்யுள் இயற்றும் திறமை கொண்டவர் அப்படின்னு சொல்லும்போது இன்னொன்னு இவருக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. சதாவதானம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது சதம்னா நூறு. அப்ப நூறு செயல்கள்ல ஒரே நேரத்துல கவனம் செலுத்தக்கூடியவர்னு அர்த்தம். இப்படிப்பட்டவர் பதினைந்து வயதுல செய்யுள் இயற்றுவது என்பது ஒரு சாதாரண விஷயம்தான். அப்படிப்பட்டவர் யாருன்னு கேட்கிறாங்க பாருங்க. செய்கு தம்பி பாவலர். செய்யுள் இயற்றும் செய்கு தம்பி பாவலர். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். எப்படி ஆராய்ச்சி நிறுவனம்? ரெண்டாவதா அகில உலக அகில உலக தமிழ் ஆய்வு மன்றம் ஒன்று. இந்த மாதிரி ரெண்டு அமைப்புகளும் உருவாக காரணமானவர் யாருன்னு கேட்கிறாங்க. உருவாக காரணமானவர் தனிநாயகம் அடிகள். தனி ஒருவன், சரிங்களா? தனிநாயகம் அடிகள் தான் அந்த இடத்துல காரணமா இருந்திருக்கிறாரு. அவதானம் அப்படின்னா என்ன? கவனம்னு பொருள். அப்ப சதா அவதானம் அப்படின்னா நூறு செயல்கள்ல ஒரே நேரத்துல கவனம் செலுத்துவதுன்னு அர்த்தம், சரிங்களா? இதை தான் சதாவதானம்னு சொல்றோம். சதாவதானம் ஆற்றல் பெற்ற ஒரு தமிழறிஞர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரு? செய்கு தம்பி பாவலர். சா சா சதாவதானம், செய் செய், அதாவது நூறு செயல்களை செய், செய்கு தம்பி பாவலர். திரு நாகூர் திரிபு அந்தாதி. என்னது? திரு நாகூர் திரிபு அந்தாதி பாடியவர் தம்பி யாருன்னா தம்பி செய்கு தம்பி பாவலர். இவர் தான் நாகை கோவையும் செய்கு தம்பி பாவலர் தான் பாடியிருக்கிறார். செய்கு தம்பி பாவலர் எந்த மாவட்டத்தில் உள்ள இடலாக்குடியில் பிறந்தார்னு கேட்கிறாங்க. இந்த இடலாக்குடி என்பது கன்னியாகுமரியில இருக்கக்கூடியது. இடலாக்குடி கன்னியாகுமரி. பாடல் கொடுத்துருக்காங்க, ஆசிரியர் யாருன்னு பார்க்க போறோம். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருந்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருந்துவதும் கல்வி என்றே போற்றுங்கிறாரு. எதை என்று போற்றணும்? கல்வி என்றே போற்றுன்னு சொல்லி இவர் நீதி வெண்பான்னு ஒரு நூல் இருக்கு இல்லையா, அந்த நீதி வெண்பா நூல்ல தான் சொல்லியிருக்கிறாரு. கல்வி என்றே போற்று என்று செய்கு தம்பி பாவலர் சொல்றாரு. இந்த தம்பி கல்வி என்றே போற்றுன்னு சொல்றாரு. கன்னியாகுமரி இடலாக்குடி இதுதான் வந்து அவருடைய பிறந்த ஊரு. இந்த இடலாக்குடியில் பிறந்தவர் யாருன்னு கேட்டா செய்கு தம்பி பாவலர். இடலா இடலாக்குடி செய்கு தம்பி பாவலர்னு சொல்லப்படுது. நூல்கள் கொடுத்துருக்காங்க, ஆசிரியர் கேட்குறாங்க. கோட்டாற்று பதிற்று பத்து, பதிற்று பத்து, கோட்டாற்று பதிற்று பத்து, இன்னொன்று கோட்டாற்று பிள்ளை தமிழ், ரெண்டுமே பாடினது யாருன்னு கேட்குறாங்க. அந்த கோட்டாற்று அப்படின்னு வந்தாலே இந்த இடத்துல செய்கு தம்பி அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரணும். கோட்டாற்று தம்பி, செய்கு தம்பி பாவலர் தான் அந்த நூல்களை ஏற்றிருக்கிறார்.
நாகை கோவை, இன்னொன்னு அழகப்ப கோவைன்னு சொல்லிட்டு ரெண்டு நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு நூல்களும் கோவை கோவை என்று ரெண்டு நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அவர் தான் யாருன்னா தம்பி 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 செய்கு தம்பி பாவலர் சதாவதானி செய்கு தம்பி எழுதின கோவை இது ரெண்டுமே. சீரா புராணத்திற்கு உரை எழுதியவர் தான் யாருன்னு கேட்கிறாங்க. சீரா புராணம் ஆசிரியர் யாரு? அவர் வந்து உமரப்புலவர்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனா இங்க சீரா புராணத்திற்கு உரை எழுதியது யாருன்னு தான் சொல்லிட்டு கேட்கிறாங்க. சீரா புராணம் உரை மிக சிறப்பான உரை, செய்கு தம்பி பாவலருடைய உரை. எப்படி திருக்குறளுக்கு வந்து பரிமேலழகருடைய உரை சிறப்பா இருக்குதுன்னு சொல்றோமோ அந்த மாதிரி சீரா புராணத்திற்கு உரை எழுதியதுல செய்கு தம்பி பாவலருடைய உரை மிக முக்கியமானது. தமது சொற்பொழிவு வாயிலாக, எப்படி நல்ல சொற்பொழிவு, தமது சொற்பொழிவு வாயிலாக உலகம் முழுவதும் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழின் சிறப்புகளை பரப்பியவர். அதனால இவருடைய வாழ்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் வாழ்வாகவே இருந்தது. இப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர் யாருன்னு கேட்டா இவருடைய வாழ்வே தமிழ் வாழ்வாக தான் இருந்தது. தனி ஒருவன் அவர்தான், தனிநாயகம் அடிகளுடைய வாழ்வு தான் தமிழ் வாழ்வாகவே இருந்தது. இவர் தனிநாயகம் அடிகள் தனியாவே எல்லா நாட்டுக்கும் போயிட்டு தமிழினுடைய சொற்பொழிவு சொற்பொழிவு ஆற்றி தமிழின் சிறப்புகளை வந்து பரப்பினாரு. நிறைய நிறுவ நிறுவனங்களை உருவாக்கி இருக்கிறாரு, நிறைய மன்றங்கள் உருவாக்கி இருக்கிறாரு, நிறைய கருத்தரங்கு கூட்டங்கள் எல்லாம் போட்டிருக்கிறாரு. அப்படிப்பட்ட சொற்பொழிவாளர் தனிநாயகம் அடிகள். தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் யாருன்னு கேக்குறாங்க. தமிழ் பண்பாடு தனிநாயகம் அடிகளாருடையது இதழ் தான் அது. இவர் முதல்ல வந்து தனிநாயகம் அடிகள் முதல்ல ஆங்கிலத்துலதான் வந்து தமிழ் கல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதழை தொடங்கினாரு. அதுதான் வந்து தமிழ்ல எடுத்துக்கிட்டா தமிழ் பண்பாடுன்னு சொல்லிட்டு அந்த இதழ் தொடங்கப்பட்டது. ஆங்கிலத்தில் தான் முதல்ல அதை தொடங்கி இருக்கிறாரு. எட்டு உலக தமிழ் மாநாடுகளை நடத்திய நிறுவனம் எது? உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். நமக்கு நல்லா தெரியும். இந்த உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் கீழ்கண்டவர்களை ஒருத்தரால தான், அவருடைய முயற்சியால தான் தோற்றுவிக்கப்பட்டது. அவர் யாருன்னு கேள்வி கேட்கிறாங்க. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில முதல் மாநாடு நடக்கும். இந்த எட்டு உலக தமிழ் மாநாடுல முதல் மாநாடு எங்க நடக்குது அப்படின்னு கேட்டா மலேசியா கோலாலம்பூர்ல நடக்கும். அந்த மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்திய பெருமையும் இவரையே சாரும். இப்படிப்பட்டவர் யாரு அப்படின்னு கேட்கும்போது தனிநாயகம் அடிகள். இந்த இடத்துல தனி ஒருவன் நினைத்து விட்டால் என்ன பண்ணலாம்? உலகத்தமிழ் மாநாட்டை கூட நடத்தலாம். பண்டிதர் குருசாமி சுப்பிரமணிய ஐயர். யாரு? பண்டிதர் குருசாமி சுப்பிரமணிய ஐயர். இந்த இடத்துல சுப்பிரமணிய ஐயர்னா நிறைய இடத்துல சுப்பிரமணிய ஐயர் பத்தி படிப்போம், அதனால தான் குறிப்பிட்டு சொல்றேன். பண்டிதர் குருசாமி சுப்பிரமணிய ஐயர் என்பவர்கிட்ட தமிழ் மொழியை வந்து பயின்றார், முறையாக படித்தாரு. யாருன்னு கேட்டா தனிநாயகம் அடிகள். தனி நாயகம் அடிகள் தான் இந்த பண்டிதர் குருசாமி சுப்பிரமணிய ஐயர் கிட்ட போயிட்டு தமிழ் மொழியை முறையா படிச்சாரு.
யாருடைய இலக்கிய கட்டுரைகள் முதல் தொகுப்பு, யாருடைய இலக்கிய கட்டுரைகளுடைய முதல் தொகுப்பை வந்து தமிழ் தூது, இந்த இடத்துல தூதுனாலே நம்ம சிற்றிலக்கியத்துல படிப்போம். அதுபோல தமிழ் விடு தூது ஒரு இடத்துல படிச்சிருப்பீங்க. ஆனா இது வந்து தமிழ் தூது என்று சொல்லப்படுவது யாருடைய இலக்கிய கட்டுரையினுடைய முதல் தொகுப்புன்னு தான் அந்த இடத்துல கேள்வி. அடுத்தது இவர் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா நூத்தி முப்பத்தி ஏழு நூல்களை வந்து வெளியிட்டிருக்கிறாருன்னு சொல்றாங்க. இவர் யார், இந்த கூற்றுடன் தொடர்புடையவர் யாருன்னு கேக்குறாங்க. தனிநாயகம் அடிகள். தனி ஒண்ணு போடுங்க, மூணு ஏழு, இவ்வளவுதான் தனிநாயகம் அடிகள் மொத்த நூல்கள். தனிநாயகம் அடிகள் தனியா தூது போனாருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம், சரியா? தமிழ் தூது என்பது தனிநாயகம் அடிகளுடைய முதல் தொகுப்பு இலக்கிய கட்டுரை. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் யாருக்கு கலாநிதிங்கிற பட்டம் வழங்கி கௌரவித்ததுன்னு கேட்டாங்க. இந்த கலாநிதி என்ற பட்டம் தனி நாயகம் அடிகளுக்கு வந்து கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இந்த கலா நிதி இடத்துல பாருங்க, தனி நாயகம் அடிகளுக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா தனிநாயகம் அடிகள் வந்து மறைந்ததுக்கு பிறகு, சரியா? அப்ப மறைவுக்கு பிறகுதான் அந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இவருக்கு கலாநிதி பட்டத்தை வழங்கி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல மதுரையில நடைபெற்ற ஒரு உலகத்தமிழ் மாநாடு, இது வந்து ரொம்ப முக்கியம். ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு. எம்ஜிஆர் இப்படி கையை கட்டுறாரா ஞாபகம் வச்சுக்கோங்க, அஞ்சு விரலு. எம்ஜிஆர், எம் அப்படின்னாலும் மதுரை, எம்ஜிஆர் அதுலயும் பாருங்க எம். இதுதான் ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டுல கீழ்கண்ட யாருக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்ததா இங்க தமிழக அரசு இவருக்கு வந்து சிலையும் வைத்திருக்கிறாங்க. இது ஏன் வந்து உலகத்தமிழ் மாநாட்டுல போயிட்டு இவருக்கு இரங்கல் கூட்டம் தெரிவிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இவரு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், உலகத்தமிழ் நிறுவனம் நிறுவுறதுக்கு காரணமா இருந்தாரு. அந்த உலகத்தமிழ் மாநாடுகள் முதல் மாநாடு, ரெண்டாவது மாநாடு, மூணாவது மாநாடு வரைக்குமே, நாலாவது மாநாடு வரைக்குமே அவர் உயிரோட இருந்திருக்கிறாரு. இந்த இடத்துல அஞ்சாவது மாநாட்டுல தான் அவரு இறந்து போயிருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் யாருன்னு கேட்டா தனிநாயகம் அடிகள் தான். பிரான்ஸ் தேசிய நூற்கூடம் பிரான்ஸ்ல இருக்கிறது, பிரெஞ்சுக்காரர்கள் படிக்கிறோம் இல்லையா, அங்க கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஆயிரம் பழைய தமிழ் ஏடுகள், எத்தனை ஆயிரம் பழைய தமிழ் ஏடுகள் கையெழுத்து பிரதிகள் அங்க இருக்குங்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அதுல குறிப்பிட்டு பாருங்க, மாணிக்க வாசகர் இருக்கா இல்லையா, மாணிக்க வாசகருக்கு பிள்ளை தமிழ், அது மட்டும் இல்ல புதுச்சேரி அம்மனுக்கு பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், இது மிக முக்கியம். இந்த மாதிரி நூல்களும் அந்த பிரான்ஸ் தேசிய நூல்கூடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னவர் தான் யாரு? இந்த செய்தியை நமக்கு தந்தவர் யாரு அப்படின்னா அந்த செய்தி தந்த தனிநாயகம் அடிகள் அவர்கள் தான்.
தாய்லாந்து மன்னர் இருக்கார் இல்லையா, எங்க தாய்லாந்து மன்னருடைய முடிசூட்டு விழா, அதுல திருவெம்பாவை திருப்பாவை. ஏன்னா வெம்பாவை வந்து வாசகர் பாடியது. வெம்பாவை வாசகர்னா மாணிக்க வாசகர்னு சொல்றோம். இது வந்து திருப்பாவை வந்து ஆண்டாள் பாடியது. இது சைவத்துல திருவெம்பாவை, இதே வந்து வைணவத்துல திருப்பாவை பெருமாளுக்கு. இந்த ரெண்டு பாடல்களையும் இந்த தாய்லாந்து நாட்டுல என்ன பண்றாங்களாம், தாய்மொழியில எழுதி வச்சு பாடுறாங்களாம். எப்ப பாடுறாங்கன்னா தாய்லாந்து மன்னர் முடிசூட்டும் பொழுது அந்த விழாவுல பாடுறாங்க அப்படிங்கிற செய்திய நமக்கு தந்தவர் யாருன்னு தான் சொல்றோம். இந்த இடத்துல கேள்வியே அதுதான், யார் இந்த செய்தியை நமக்கு தந்தாரு அப்படின்னா தனிநாயகம் அடிகளே நமக்கு இந்த செய்தியை தந்தாரு. இதுல வந்து ஒன்றே உலகம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு இருக்குது. அந்த ஒன்றே உலகம் அப்படிங்கிற தலைப்புல தான் தனிநாயகம் அடிகள் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். இலங்கை யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் இவர் ஒரு சொற்பொழிவு ஆற்றி இருக்கிறாரு. அதாவது பாஸ்கர நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவுன்னு சொல்றாங்க. இந்த பாஸ்கர நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு பாடமாகவும் இடம்பெற்று இருக்குது. இந்த சொற்பொழிவு இலங்கை யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துல நிகழ்த்தினவர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேள்வி. தனிநாயகம் அடிகள் அவர்கள் தான். தனிநாயகம் அடிகள் தான். அவரு எங்க இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் தானே. அந்த இலங்கை யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துல தனிநாயகம் அடிகள் அந்த பாஸ்கர நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு நிகழ்த்தினவர் இவர்தான். தமிழுக்கு தொண்டாற்றிய கிறித்துவ பெரியவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னு தான் இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. திருவிக்காவா, தனிநாயகம் அடிகளா, ராபிசேவா, இல்ல செய்கு தம்பி பாவலரா? இந்த இடத்துல கேட்கிற கேள்வி என்னன்னா, தமிழுக்கு தொண்டாற்றியதிலே கிறித்துவ பெரியவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னு தான் இந்த இடத்துல முழுசா கேட்கிறாங்க. ஆனா கிறித்துவ பெரியவர்கள்னு சொல்லும்போது ஹெச் ஏ கிருட்டிண பிள்ளையும் கிறித்துவரா இருக்கிறவர் தான். அவரும் பாத்தீங்கன்னாக்கா தமிழுக்கு தொண்டாற்றியவர் தான். எல்லிஸும் சொல்லலாம், கால்டுவெல் சொல்லலாம், ஜியு போப் சொல்லலாம். அப்படி சொல்லும்பொழுது இங்க குறிப்பிட்டு அவங்களாம் ஆப்ஷன் இல்ல, இங்க முக்கியமா ஒருத்தர் மட்டும் இருக்கிறார் ஆப்ஷன்ல. அவர் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா தனிநாயகம் அடிகள். ஏன்னா தனிநாயகம் அடிகள் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் தோன்றதுக்கு காரணமா இருந்தாரு, உலக தமிழ் மாநாடுகள் தோன்றுவதற்கும் காரணமா இருந்தாரு, உலக அளவுல சொற்பொழிவுகள் நிகழ்த்தினாரு. அதனாலதான் இந்த இடத்துல இவர் குறிப்பிட்டு சொல்றோம், தமிழுக்கு தொண்டாற்றிய கிறித்துவ பெரியவர்களுள் குறிப்பிடத்தகுந்தவர் தனிநாயகம் அடிகள்னு சொல்றோம்.